அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்பிக்கையாளர்களே, நயவஞ்சகர்களைப் பற்றி நீங்கள் ஏன் இருவகை கருத்து கொள்கிறீர்கள்? அவர்கள் செய்த தீங்கின் காரணமாக அல்லாஹ் அவர்களை தலை குனியும்படி செய்தான். எவர்களை அல்லாஹ் தவறான வழியில் செல்ல விட்டுவிட்டானோ அவர்களை நீங்கள் நேரான வழியில் செலுத்த விரும்புகிறீர்களோ? அது முடியாத காரியம். ஏனென்றால் நபியே, எவரை அல்லாஹ் வழி தவற விட்டுவிட்டானோ அவருக்கு மீட்சி பெற்றுத்தர ஒரு வழியும் நீர் காண மாட்டீர். நம்பிக்கையாளர்களே, அவர்கள் நிராகரிப்பவர்களாகி விட்டபடியே நீங்களும் நிராகரிப்பவர்களாகி அவர்களுக்கு சமமாகி விடுவதை அவர்கள் விரும்புகிறார்கள். ஆகவே தங்கள் இல்லங்களை விட்டு அல்லாஹுடைய பாதையில் அவர்கள் வெளியே புறப்படும் வரை நீங்கள் அவர்களை நண்பர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லங்களை விட்டு வெளியேற வேண்டும் என்ற கட்டளையை அவர்கள் புறக்கணித்து விட்டால் கண்ட இடமெல்லாம் அவர்களை கைதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். கைதியாகாது தப்ப முயற்சிப்பவரை கொல்லுங்கள். தவிர அவர்கள் எவரையும் உங்களுக்கு நண்பர்களாகவும் உதவியாளர்களாகவும் எடுத்துக் கொள்ளாதீர்கள். ஆயினும் உங்களுடன் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டவர்களிடம் சென்று விட்டவர்களையும், உங்களை எதிர்த்து போர் புரிய மனம் ஒப்பாது உங்கள் எதிரிகளை விட்டு பிரிந்து உங்களிடம் வந்தவர்களையும், தங்கள் இனத்தாரை எதிர்த்து சண்டை செய்ய மனம் ஒப்பாது உங்களிடம் இருந்து பிரிந்தவர்களையும் வெட்டாதீர்கள், சிறைபிடிக்காதீர்கள். ஏனென்றால் அல்லாஹ் நாடினால் உங்களை அவர்கள் வெற்றி கொண்டு அவர்கள் உங்களை வெட்டும்படி செய்திருப்பான். ஆகவே இவர்கள் உங்களுடன் போர் புரியாது விலகியிருந்து சமாதானத்தை கோரினால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் இவர்கள் மீது போர் புரிய அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வழியையும் வைக்கவில்லை. நம்பிக்கையாளர்களே, வேறு சிலரையும் நீங்கள் காண்பீர்கள். அவர்கள் உங்களிடம் பாதுகாப்பு பெற்றுக்கொள்வதுடன் உங்கள் எதிரியாகிய தங்கள் இனத்தாரிடமும் பாதுகாப்பு பெற்றிருக்க விரும்புவார்கள். எனினும் விசமத்திற்கு இவர்கள் அழைக்கப்பட்டால் அதில் கண்மூடி முகங்குப்புற விழுந்து விடுவார்கள். இவர்கள் உங்களை எதிர்ப்பதிலிருந்து விலகாமலும் உங்களிடம் சமாதானத்தை கோராமலும் தங்கள் கைகளை உங்களுக்கு தீங்கிழைப்பதிலிருந்து தடுத்து கொள்ளாமலும் இருந்தால் இவர்களை நீங்கள் கண்ட இடமெல்லாம் சிறைபிடியுங்கள். தப்பி ஓடுகிறவர்களை வெட்டி சாயுங்கள். இவர்களிடம் போர் புரிய உங்களுக்கு தெளிவான அனுமதி கொடுத்து விட்டோம்.